ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். காரம், பச்சை மிளகா, இஞ்சியை ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை வந்து இந்த மாதிரி குட்டியை கட் பண்ணிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா கடலை மாவு, பஜ்ஜி கடலை மாவை நல்லா கரைச்சி வச்சாச்சு. கருவேப்பிள்ளை, ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டை வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுருக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். மரசெக்கு கடலை எண்ணெய், கடுகு உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டு கடுகு நல்லா பொரியணும். இதுலேயே க கடலைப்பருப்பு நல்லா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது நல்லா கடலைப்பருப்பு நல்லா க கலருக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இஞ்சி, சின்னதாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணியிருக்கிற இஞ்சியும் தேவைக்கேற்ப ம பச்சை மிளகா, நான் வந்து மூணு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை நல்லா கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையாவே போட்டுக்கலாம். ஹோட்டலில் செய்கிற மசால் மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். பூரி மசால் மா மாதிரியே டேஸ்ட் வரும். கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டிருக்கோம். இப்போ இந்த ஆனியன் கட் பண்ண ஆனியத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணியிருக்கிற ஆனியனை போட்டாச்சு. இப்போ வந்து இதில் நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கேஸுங்கிறதுனால கொஞ்சம் போட்டுக்கிட்டால் எங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது பெருங்காயத்தூள். என்னுடைய டிஷ் எல்லாத்துலேயுமே நிறையா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுவேன். கட் இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் கொஞ்சம் நல்லா வந்து கண்ணாடி பதம் வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவை ஊற்றிக்கலாம். கடலை மாவு ஊற்றுறப்ப நான் பார்த்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க, ஏன்னா நிமிஷமாக அடியில் பிடிச்சிக்கும். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை போகும், இல்லைன்னா ரொம்ப கெட்டியாகி அடியில் ஒட்டிக்கும்.
இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க நிமிஷமாக கெட்டி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி நல்லாவே ஊற்றிக்கலாம். இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகணும். இந்த தக்காளியெல்லாம் போடுறது இல்லைங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மசாலா, பூரி மசாலா செய்கிறது, ஹோட்டலில் செய்கிற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இப்போ மஞ்சத்தூளும் கொஞ்சம் தாராளமாக நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நிறையாவே போட்டுக்கிட்டேன். நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் போடுறேன். உப்பெல்லாம் பார்த்து நீங்கள் உங்கள் அளவுக்கு படி தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த மசாலுக்கு வந்து அரை டீஸ்பூன் கல் உப்பு இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். நாங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றி இன்னும் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கல. கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி தான் செய்வோம். ஹோட்டலில் செய்கிற அளவுக்கு அதே அளவு டேஸ்ட்டு, கலரு, அந்த டெக்ஸ்சர் எல்லாமே அதே மாதிரி வரும். பாருங்க இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கணும். பாருங்க இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடலாம். இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போயிடணும். இதில் நம்ம எந்த மசாலா ஐட்டம் எதுவுமே போடல. வெறும் பெருங்காயம் மட்டும் போட்டிருக்கோம் கொஞ்சம், அவ்வளோதான். உப்பு, பெருங்காயம். இப்போ இதுக்கு பாருங்கள், கொத்தமல்லி தலையும் நல்லா வந்து கழுவி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியாக ஃபைனலாக போட்டுக்கலாம். இப்போ வந்து கடலை மாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கையும் போட்டாச்சு. உருளைக்கிழங்கு வேகிறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டேன் தண்ணியில். அதனால் பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு.
சார் இது மாதிரி
பாருங்க, இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை அதையும் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன்னா hotel style masala puri masala ready ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் ஜாஸ்தி.
நிமிஷமாக செஞ்சிடலாம். தக்காளி பழமே போடாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கூட நீங்கள் பூரி அல்லது ம சப்பாத்தி எது வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.